ஆனி மாதத்தின் சிறப்புகளும் விசேஷ நாட்களையும் தெரிந்து கொள்ளுங்கள். ஆனி மாதத்தில் கூனியும் நிமிர்ந்து நிற்பாள் என்று பழமொழி இருக்கிறது. ஆனி மாதம் சிகிச்சைக்கு ஏற்ற மாதம் என்று வேதகால மருத்துவத்தில் பண்டைய வைத்திய நூல்களில் கூறுகிறது. சூரியன் சுக்கிரனின் வீடான ரிஷப ராசியிலிருந்து புதனின் ஆட்சி செய்யும் வீடான மிதுன ராசிக்கு சென்று ஒரு மாத காலம் சஞ்சரிப்பார். இந்த மாதம்தான் ஆனி மாதம். ஆனி மாதம் ஞாயிற்றுக்கிழமை ஜூன் 15 இன்று பிறக்கிறது. ஜூலை 16 அன்று முடிகிறது. இந்த ஆனி மாத ராசியில் பணவரவு யாருக்கு தெரியுமா? தமிழ் மாத பிறப்பு அன்று பொதுவாகவே பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்வது, தானம் செய்வதற்கு பூஜை செய்வது உள்ளிட்ட எல்லாம் வழக்கமாக இருந்து வருகிறது. ஆனி மாத பிறப்பு என்று தானமோ தர்ப்பணமோ செய்ய உகந்த நாள். அதேபோல் திருவண்ணாமலையில் ஒவ்வொரு மாத பிறப்பன்றும் திருவண்ணாமலை சுற்று வட்டார பகுதியில் இருக்கும் கிராம மக்கள் பலரும் கிரிவலம் செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். ஒவ்வொரு மாதம் வரும் அஷ்டமிக்கும் ஒவ்வொரு பெயரும் வெவ்வேறு சிறப்புகளும் உள்ளன. அந்த வகையில் ஆனி மாதம் வரும் தேய்பிறை அஷ்டமி பகவத் அஷ்டமி என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆண்டு ஜூன் 18 வருகிறது. தெரிந்தோ தெரியாமலோ பக்தர்களுக்கு உதவி என்று கூறி வந்தவர்களுக்கு தவறிழைத்திருந்தால் அதிலிருந்து விடுபட உதவும் இந்த அஷ்டமி வழிபாடு. மகாவிஷ்ணு அவதாரங்களில் கூர்ம அவதாரமாக ஆமையாக உருவெடுத்த பூர்வ ஜெயந்தி ஆனி மாதத்தில் வருகிறது. ஏகாதசியும் கூர்மை ஜெயந்தியும் ஒரே நேரத்தில் ஒரே நாளில் வருவது மிக மிக விசேஷம். சிவபெருமானுக்கு உரிய மிக விசேஷமான நாள் பிரதோஷம் ஆனி மாதத்தில் திங்கட்கிழமை அன்று வருவது இன்னும் சிறப்பாக இருக்கிறது. சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய இரண்டு ஒளி கிரகங்களும் மிதுன ராசியில் ஒன்றிணைந்து சஞ்சரிக்கும் நாளில்தான் ஆனி மாத அமாவாசை வரும். இந்த ஆண்டு புதன்கிழமை அன்று ஆனி அமாவாசை வருகிறது. தமிழ் பஞ்சாங்கத்தின்படி ஆனி மாதம் 12ஆம் தேதி ஜூன் 26 வாராகி நவராத்திரி துவங்குகிறது. தஞ்சாவூரில் வாராகி நவராத்திரி ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு அலங்காரம் பூஜைகளுடன் மிக விமரிசையாக கொண்டாடப்படும். புரட்டாசி மாதம் கொண்டாடப்படும் நவராத்திரி போலவே வாராகி நவராத்திரி 9 நாட்களுமே தினமும் பூஜை செய்து மக்களால் அர்ச்சனை செய்து அம்பாளுக்குரிய பாடல்களை சோஸ்திரங்களை பாராயணம் செய்யலாம். குமார சஷ்டி அன்று முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து வழிபடுவது குழந்தை பாக்கியம் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் குடும்பத்தில் தொழிலில் போட்டி பொறாமை போன்றவற்றை நீக்கும். சிறப்பாக ஆனி மாத பௌர்ணமி ஜூலை 10 வியாழனில் வருகிறது. அந்த நாளில் சிவாலயங்களில் மங்கள அபிஷேகம் என்று சொல்லப்படும் நடராஜருக்கு திருமஞ்சனம் நடைபெறும். ஆன்மீக ரீதியாகவே இந்த மாதத்திற்கு சிறப்பு. தேவர்களின் பகல் காலம் என்று கூறப்படும் உத்தராயண புண்ணிய காலத்தில் கடைசி மாதம் 6வது மாதம் ஆனி மாதம். தை மாதம் தொடங்கும் உத்தராயண புண்ணிய காலம் ஆனி மாதத்தில் முடிகிறது.